கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே பட்டப்பகலில் வீட்டில் தனியாக வசித்த எழுபத்தி ஏழு வயது மூதாட்டியை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு அவரது வீட்டை ஜேசிபி எந்திரத்தை பயன்படுத்தி இடித்து தள்ளியவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர் நடுத்தேரி பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி கனகம் தற்போது வசிக்க வீடின்றி கண்ணீர் மல்க நடுத்தருவில் பரிதவித்து வருகிறார் அவரது கணவர் ராஜாமணி அறுபது ஆண்டுகளுக்கு முன் உயில் எழுதி கொடுத்த இருபது சென்ட் நிலத்தில் தாம் குடியிருந்து வந்ததாக மூதாட்டி கூறியுள்ளார் எழுபது வருஷம் ஆகுது எனக்கு மாமா வாங்கினது மாமா எனக்கு மாப்பிள்ளை கழுதி கொடுத்தோம் என்ன வீட்டுக்கார எனக்கு பிள்ளைகள் எழுதி கொடுத்து எனக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் இதில் வச்சு கல்யாணம் எடுத்துகிட்டு இருக்கேன் எங்கள் இடையில் பெரிய கட்சிக்காரன் அவன் அவன் மனோஜி கமல் அவன் பேர் அவன் திடீர்னு எங்களை ஜேசிபி எல்லாம் கொண்டு வந்து என்னை வெளியில் ஆக்கி வீடையெல்லாம் இடிச்சு வாரி என்ன சாதனை எல்லாம் வாரி கட்டிக்கிட்டு போனான் அந்த நிலம் தனக்கு உரியது என ஜோசப் கமலம் என்பவர் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் ஜோசப் கமலத்தின் மகன் மனோஜ் கே கமலம் என்பவர் பட்டப்பகலில் அடியாட்களுடன் வந்து வீட்டை இடித்து தரைமட்டமாக்கி இருப்பது காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது